இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு ஜெபத்தை குறித்து பார்க்க போகிறோம். நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதிதில் எங்களுக்கு போதிக்கப்பட்டதான மிக முக்கியமான ஒரு ஜெபம் தானியேலினுடைய ஜெபம். அதாவது 9ஆம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்தில் இது வருகிறது. 27 வசனங்கள் இருக்கிறது. இந்த தானியேலுடைய ஜெபத்தை ஓவரால் சம்மரியாக தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச அதிகாரம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ப்ரேயர் அவன் பண்ணக்கூடிய ப்ரேயரில் நம்மளாம் இன்றைக்கி வந்து ஒரு ப்ரேயரை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த ப்ரேயரை நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் ஆரம்பிப்போம் இல்லையா? அதில் நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படிலாம் நினச்சி தான் ஆரம்பிப்போம். அதுக்கு ஒரு பதில் வரணும் இப்படிலாம் நினைப்போம் இல்லை. ஆனால் இந்த ப்ரேயர் அவன் ஆரம்பிக்கிற விஷயத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. வசனம் சொல்லுது, 2வது வசனம், தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீர 70 வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடு சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன். இவனுக்கு நல்லா தெரியும், 70 வருஷம் கழிச்சு தான் நம்ம விடுதலையாக போகிறோம். 70 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு விடுதலை கிடையாது, எரேமியா புஸ்தகத்தில் சொல்லி இருக்கு அப்படின்னு. ஆனால் அடுத்து அவர் ஆரம்பிக்கிறார், நான் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜபத்தினாலும் விண்ணப்பங்களாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக திருப்பி அப்படின்னு. நல்லா தெரியும், இப்போ அவர் பண்ண போகிற ஜபத்துக்கு அவருக்கு பதில் வராது. இப்போ அவருக்கு நல்லா தெரியும், ஏன்னா 70 வருஷம் கழிச்சு தான் அவர் விடுதலையாக போகிறோம். 70 வருஷம் கழிச்சு விடுதலையாக போகிறதுக்கு இப்போ அவர் ஜெபம் பண்ணுறார். ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணுறேன், என்ன காரணத்துக்காக? நாங்கள் 70 வருஷம் கழிச்சு தான் விடுதலையாக போகிறோம், ஆனால் இப்போவே நான் ஜெபம் பண்ணுறேன். இந்த மாதிரி உங்களால் ஜெபம் பண்ண முடியுமா? முடிவை தெரிஞ்சு சுகமாகாது, கிடைக்காது, நடக்காது, இப்படி தெரிஞ்சு இப்போதைக்கு பதில் வராது, ஆனால் நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்களா? அதுதான் தானியேலை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என் பிரியமான புருஷனாகிய தானியேலே. ஏன்? அவனுடைய ஜெபத்துல நல்லா தெரிஞ்சு இது ஒரு 70 வருஷம் கழிச்சு நடக்க போற ஒரு விஷயம், ஆனால் நான் இப்பவே ஜெபம் பண்ணுவேன், 70 வருஷம் கழிச்சு ஒருத்தன் வரட்டும் ஜெபம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதை விட்டுல பாருங்க. இந்த தலைமுறையில என்னுடைய வேலை நான் ஜெபம் பண்ண வேண்டியது, நான் ஜெபம் பண்ணுவேன், ஆனா 70 வருஷம் கழிச்சு தான் விடுதலை வரும், வரட்டும், அது வரும்போது வரட்டும், நான் இப்ப பண்ண வேண்டிய ஜெபத்தை பண்றேன். இதுதான் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் பண்ணுகிற ஜெபம். தானியேல்கிட்ட உள்ள பெரிய ஸ்பெஷாலிட்டி. ஆண்டவர் சொல்றாரு, என் பிரியமான புருஷனாகிய தானியேலை. இந்த 2 அதிகாரத்துல மட்டும் 3 தடவை தானியேலை பார்த்து ஆண்டவர் சொல்வாரு, என் பிரியமான புருஷனாகிய தானியேலே. அப்போ தானியேலுடைய பிரேயர் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவனுக்கு நல்ல ரிசல்ட் தெரிஞ்சு ஜெபம் பண்றான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது. ரெண்டாவது, அவன் இந்த ப்ரேயரில் ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரேயரில் ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். ஃபர்ஸ்ட் அவன் சொல்கிறான், தேவனை ப்ரைஸ் பண்ணி அவன் இந்த ப்ரேயர் ஆரம்பிக்கிறான். வசனம் 4வது வசனம், கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே.
அப்போ எல்லா ஜபத்தோடைய ஆரம்பத்திலையும் ஒரு ப்ரீஸ் இருக்கணும், கர்த்தரை துதிக்கிற ஒரு துதி இருக்கணும். தனி ஜபத்தில் நான் சொல்றேன், இது தனி ஜபம். நம்ம பிரைஸ் அண்ட் வர்ஷிப் அப்படின்னாலே ஒரு சர்ச்சில் போய் நம்ம எல்லாம் சேர்ந்து ஆராதிக்கிறோம். நீங்கள் கர்த்தரை உட்காந்து கொஞ்ச நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் கர்த்தரை மகத்துவங்களை சொல்லி துதிங்க. நிறைய பேருடைய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க போன உடனே விண்ணப்பத்தை ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைன்னா போன உடனே அழ தொடங்கிடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய காரியங்கள் என்னுடைய பாரங்கள் எவ்வளவா இருக்கிறது, இருக்கட்டும் இருக்கட்டும். துதி எப்பவுமே ஃபர்ஸ்ட் போகணும். யூதா முதலில் செல்லட்டும். இதை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணி முதல்ல நம்ம நல்லா டான்ஸ் ஆடணுன்ற ரேஞ்சுக்கெல்லாம் போயிட்டாங்க. அதெல்லாம் கிடையாது. உங்கள் பர்சனல் துதி முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல இந்த துதி, கர்த்தரை துதிக்கிற துதி ஃபர்ஸ்ட். ஆண்டவரே, இது வரைக்கும் அவர் எவ்வளோ மகத்துவம் உள்ளவராக இருந்திருக்கிறாரு, இது வரைக்கும் அவர் செய்த நன்மைகளுக்கு முதல்ல நீங்கள் அதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் ஏன் தெரியுமா, எப்பவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அவர் ராஜா. நமக்கு இப்போ அவர் தகப்பனா இருக்கிறாரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு கிங்டம்னு நீங்கள் எடுத்துக்கோங்க, அவர் ராஜா. ராஜாவை முதல்ல நம்ம மனங்குளிர பண்ணணும், ராஜாவை சந்தோஷப்படுத்தணும். அந்த சந்தோஷப்படுத்திட்டு ராஜா கிட்ட நீங்கள் ஒன்று கேட்டீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு அது கிடைக்கும். ராஜாவுடைய சூழ்நிலையை பொறுத்து தான் ராஜாவுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ராஜா சந்தோஷமா இருக்கும்போது கேட்டால் உடனே கிடைக்கும். சில நேரத்தில் கூட வீட்டில் கூட சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அப்பா சந்தோஷமா இருக்கும்போது பிள்ளை போய் மடியில் உட்காந்த உடனே உனக்கு என்ன வேணும் அப்படிம்பாரு. உடனே அந்த சந்தோஷ நேரத்தில் அது கேட்ட உடனே வாங்கி தரேன்றவார். அவரே கோபமா ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்கும்போது நம்ம அங்கே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எதுவும் கேட்காத மரியாதையாக போயிரு அப்படிம்பார். ஸோ அந்த துதி அவரை இருதயத்தை குளிர பண்ணும், கர்த்தரை சந்தோஷப்படுத்தும். அதனால தான் நம்ம எப்பவுமே அந்த துதியை வச்சிருக்கிறோம். நம்ம கூட சர்ச்சஸில் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு, அந்த ஆர்டர் ஆஃப் சர்வீஸில் ஏன் முதல்ல துதி ஸ்தோத்திரங்கள்லாம் கொண்டு வந்தாங்க ஆரம்பத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அந்த செய்தி நேரத்தில் ராஜா பேச போறார். ராஜா பேசுறதுக்கு முன்னாடி அவரை மனங்குளிர பண்ணி துதியினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் பாடல்களினாலும் அவரை சந்தோஷப்படுத்தி விட்டு அதற்கு பிறகு போகும்போது ராஜா தீர்க்க தரிசனமாக ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொடுப்பாருன்னு தான் நம்முடைய முன்னாடி உள்ள பரிசுத்தவான்கள் இதை செய்து வைத்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த துதி ஸ்தோத்திர பகுதியெல்லாம் இன்னைக்கு வந்து ஆர்டர் ஆஃப் சர்வீஸுங்கிற பேர்ல அது வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு. அதை விட்டுருவோம். ஸோ ரெண்டாவது மிக முக்கியமானது கர்த்தரை துதிக்கிற துதி, பிரைஸ். மூணாவது, இப்பதான் தானியேல் உள்ள வரார் பிரேயருக்குள்ள. எப்படி வரார் பாருங்க, எடுத்த உடனே விண்ணப்பத்துக்கு வரல. அடுத்து தானியேல் பண்ண மிக முக்கியமான விஷயம், 5வது வசனத்துல இருந்து நீங்க வாசிக்கிட்டே வாங்க, 9வது வசனம் வரைக்கும் நான் என்னென்ன பாவம் செஞ்சேன்னு அவர் ஒத்துக்கிறார். நாங்கள் பாவம் செய்து, நாங்க பாவம் செஞ்சோங்கிறத அவர் ஒத்துக்கிறார். நீங்க எனக்கு இதுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, தானியேல் இந்த பாவங்களை செய்தாரா அப்படின்னா பின்னாடி வருது, என் பிதாக்கள் என்ன செஞ்சாங்க, அவங்களாம் என்ன பண்ணாங்க, எப்படி தூரம் போனாங்க, எல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனா அவர் சொல்றாரு, நாங்கள் பாவம் செய்தோம். அந்த ஒத்துக்கொள்கிற தன்மை, பாவ அறிக்கை. மூணாவது மிக முக்கியமானது பாவ அறிக்கை. இந்த பாவ அறிக்கையை நம்ம செய்கிறோமா அப்படிங்கிறதா முக்கியம். அப்படியே செஞ்சாலும் வாயளவில் செய்கிறோமா, இருதயத்தின் ஆழத்துல இருந்து செய்கிறோமா? தானியேல் வந்து வாயால செய்யல, ஒரு வாயிலிருந்து மட்டும் அவருக்கு அது வரல. ஏன்னு சொன்னா தானியேல் நீங்க நல்லா எடுத்துக்கொள்ளுங்க, அவர் எருசலேமில் எப்படி ஜெபம் பண்ணாரோ அதே மாதிரி தான் இங்கே வந்து ஜெபம் பண்றாரு. எருசலேம் தன்னை எப்படி நியாயப்பிரமாணத்தில் பாதுகாத்து கொண்டாரோ அதே மாதிரி தான் இங்கே வந்து பாபிலோன்லையும் பாதுகாத்து கொண்டார். ராஜாவுடைய கட்டளை வந்த போது கூட நான் இதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அந்த அளவுக்கு தானியேல் வந்து நியாயப்பிரமாணத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. ஆனா பின்னாடி சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தை விட்டு விலகி போனோம். எப்படிங்க பாபிலோனுக்குள்ளேயே இவ்வளோ நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளணும்னு வைராக்கியமா இருக்கக்கூடியதான ஒரு தானியேல், உபவாசம் இருக்கிற தானியேல், ரட்டுடுத்துகிற தானியேல், ஜெபம் பண்ணுகிற தானியேல், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அவர் ஜெபம் பண்றாரு நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கிறவர் சொல்றாரு, நாங்கள் பாவம் செய்தோம். இந்த இன்னைக்கு நம்ம பாவம் செஞ்சோங்கிற உணர்வு இருக்குதா? நம்ம அப்படி ஒத்துக்கிற தன்மை இருக்குதா? நாம அவன் பாவம் செஞ்சான்னு சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். நான் பாவம் செஞ்சேங்கிறத ஒத்துக்கிற என்னைக்கு மனநிலை வருகிறதோ அப்பதான் ராஜாவுக்கு முதல்ல அது வந்து ஒரு சரண்டர் மாதிரிங்க. நீங்க பார்த்துருப்பீங்க கூட, போலீஸ்ட பிடிப்பாங்க. ஆமா நான் தப்பு செஞ்சிட்டேன்னு அவர் உண்மையா ஒத்துக்கிட்டாங்கன்னா அவருக்கு அடிக்கடி ஒண்ணுமே கிடையாது. அவர் அப்படியே உட்காந்தோன்னா ஒரு சிலர்னா அப்ரூவராக கூட ஆயிடுவாங்க. ஆமா நான் தான் எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு ஒத்துப்பாங்க. ஒத்துக்கிட்டா பிரச்சனை ஓவர். இந்த ஒத்துக்காம ஓடி ஒளிஞ்சு நான் செய்யலன்னு சொல்லி அது அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க ப்ரூஃப் பண்ணுவாங்க பாருங்க, அங்கதான் பிரச்சனை அதிகமாகுது. ஸோ இவர் வந்து என்ன ஆகுறாரு, சரண்டர் ஆகிறார் ஆண்டவர்கிட்ட. நாங்கள் பாவம் செய்தோம் ஆண்டவரே அப்படின்றது இது ரொம்ப மிக முக்கியமானது. மூணாவது லெவல். ஃபர்ஸ்ட் லெவல் பிரதிபலன் எதிர்பார்க்காம அந்த பிரேயர் அவர் ஆரம்பிக்கிறார். ரெண்டாவது தேவனை உயர்த்துகிறார், கர்த்தரை உயர்த்தி துதிக்கிறதான ஒரு துதி. மூன்றாவது நான் பாவம் செய்தேன், ஆமா ஆண்டவரே நான் தான் பாவம் செஞ்சேன். அடுத்து நாலாவது கர்த்தரிடத்துல விசுவாச அறிக்கை. என்ன பண்றாரு பாருங்களேன், உம்மிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்பும் உண்டே. 10வது வசனம், நாங்க இவ்வளவும் செஞ்சிட்டோம் ஆண்டவரே, ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்பும் உண்டே. இதான் ரொம்ப முக்கியம், விசுவாச அறிக்கை. இந்த விசுவாச அறிக்கை ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது, ஆண்டவரே உங்களால முடியும், நீங்க எங்களை மன்னிங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட மட்டும் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, எந்த சூழ்நிலையிலும் நம்மை அவர் மன்னிப்பாருங்கிற நம்பிக்கையோட தான் அங்கே போகணும். இயேசுகிட்ட போகும்போதே சந்தேகத்தோட கூட போகக்கூடாது. அதனாலதான் இயேசு திருப்பி திருப்பி வரவங்கட்டெல்லாம் கேட்பாரு, என்னால் சுகமாக்க முடியும் என்று நீ விசுவாசிக்கிறாயா? ஏன் எங்கிட்ட வந்த? எதனால வந்த? என்ன காரணத்துக்காக வந்த?
அப்போ ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன? நீ என்கிட்ட வரும்போது உனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கணும். நான் திரும்பி வரும்போது இரக்கங்களையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டு தான் நான் வெளியே வருவேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருடைய ப்ரேயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி போனாங்களோ அப்படியே வருவாங்க. நான் அதை ஒத்துக்கொள்ளுகிறதே கிடையாது. ப்ரேயருங்கிறத என்ன தெரியுமா? நீங்கள் எப்பேற்பட்ட பாவம் செஞ்சோ அல்லது துக்கத்திலேயோ அல்லது வேதனையிலையோ அல்லது மனபாரத்திலேயோ உள்ளே போனீங்கன்னா போன விதமாகவே நீங்கள் திரும்பி ப்ரேயரை விட்டு வர்றீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரேயர் வேஸ்ட். அந்த ப்ரேயர் அங்கே வந்து மிஸ்டேக்குன்னு அர்த்தம். நீங்கள் போகும்போது திரும்பி வரும்போது உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் இருக்கணும். உங்களுக்குள்ளே ஆண்டவர் வந்து ஒரு மன்னிப்பை கொடுத்துருக்கணும். அந்த மன்னிப்பின் விளைவாக மீண்டும் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் வந்திருக்கணும். அல்லது உங்க மனதில் இருக்கிற பாரம் போயிருக்கணும். இறக்கி வச்சுட்டோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறதோட வந்தோம், இப்ப இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்டோங்கிற நம்பிக்கையோட வெளியே வரணும். அதுதான் இப்போ எஸ்தர் வராங்க, நான் செத்தாலும் சாகுறேன்னு ராஜா கிட்ட வராங்க. அவங்க என்ன நம்பிக்கையில வராங்க? மொர்தெகாய் கிட்ட சொல்லிட்டாங்க செத்தாலும் சாகுறேன். ஆனா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நான் அலங்காரம்லாம் பண்ணிட்டு போறேன், ராஜாவுக்கு பிடிச்ச மாதிரி நான் போறேன், கண்டிப்பா எனக்கு ராஜாவின் இடத்துல என்ன கிடைக்கும்? ஒரு ஆறுதல் கிடைக்கும், எனக்கு ஒரு அனுமதி கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட தான் போய் அங்க நிக்கிறாங்க முற்றத்துல. அப்ப ராஜா சொல்றார், செங்கோலை நீட்டுறாரு, ஓகே ரைட், இதுதான் சக்சஸ், ஒரு பிரேயருடைய சக்சஸ். நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே ஃபர்ஸ்ட் பாவத்தை அறிக்கை செஞ்சுட்டோம். ஏன் இந்த பாவத்தை அறிக்கை செய்கிறோம்? இந்த பாவத்தோடு கூட போய் நம்ம அங்க நிற்க முடியாது. ஒத்துக்கொள்றோம், ஆமா ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன். இப்போ ராஜா சொல்லுவார், ஓகே ரைட், சரி சொல்லு, அடுத்து சொல்லு, நீ முறையிட வந்திருக்கிறியா, இல்லை உன் பக்கத்து நீதியை சொல்ல வந்திருக்கியா, உன் பக்கத்து நியாயத்தை சொல்ல வந்திருக்கியான்னு ராஜா பார்க்கல. ராஜா கிட்ட போயிட்டு நீங்க நீதி நியாயத்தெல்லாம் பேச முடியாது. நம்முடைய நீதி அவருக்கு முன்பாக அழுக்கான கந்தை. நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட போயிட்டு முறையிட்டுக்கிட்டு இருப்பாங்க, நான் ஒண்ணுமே பண்ணல ஆண்டவரே, எங்க சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து என்னை இப்படி பண்ணிட்டாங்க, எங்க அக்காங்கெல்லாம் சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்க. அவங்க பண்ணது உண்மையாவே இருக்கட்டும், ஆனா நம்ம யாரு? நம்ம நல்லவங்களா? பல நேரத்தில் ஆண்டவர் சில இந்த மாதிரி காரியங்களை அனுமதிப்பார். நீங்க செய்யாத ஒரு தப்புக்கு உங்களுக்கு ஒரு தண்டனை கிடைச்சிருக்கும். அப்படி தண்டனை கிடைக்கும் போது நாம போய் ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லுவோம் தெரியுமா? நான் செய்யவே இல்லையே ஆண்டவர், எனக்கு எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை? கர்த்தர் கேட்பாரு, நீ இந்த தப்பை செய்யல, நான் உனக்கு தண்டனை கொடுத்துருக்கேன். நீ இது வரைக்கும் தப்பு செஞ்சியே, அதுக்கெல்லாம் நான் உனக்கு தண்டனையே கொடுக்கலையே. கர்த்தரிடத்துல ஒரு அற்புதமான சரிக்கட்டுதல் இருக்கு, நீதிமானுக்கு சரிக்கட்டுதல். அது வந்து அவருடைய ஞானத்தினுடைய அளவின் ஊற்று. அதை நமக்கு ஒரு பாயிண்ட் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. எப்படி அப்படின்னு கேட்டா, நாம ஒரு தப்பு செய்யாத தப்புக்கு ஒரு இடத்துல நமக்கு தண்டனை பெற வைப்பார். அந்த தண்டனை நம்ம பெறும்போது அவர் எதுக்காக அந்த தண்டனை பெறுறோம்? இப்போ நம்ம போய் ஆண்டவர்கிட்ட கதறுவோம், ஆண்டவரே நான் இதை தப்பே செய்யலையப்பா, ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய தப்பு செஞ்சிருப்போம், அதுக்கெல்லாம் நமக்கு நியாய தீர்ப்பு அல்லது சரிக்கட்டுதல் இல்லாமையே இருக்கும். ஆனா சரிக்கட்டுதல் பண்ணாதான் நாம பரலோகத்துக்கு போக முடியும். இப்ப கர்த்தர் என்ன பண்ணுவாரு, செஞ்ச தப்பையும் இந்த செய்யாத தப்பையும் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்துருவார். இப்போ நீங்க செய்யாத தப்பல்ல, செஞ்ச தப்புக்கான ஒரு பிரதிபலனா இதை பெற்றுக்கொண்டீங்க. ஆனா உலகம் எதுக்கு உங்களுக்கு கொடுத்துச்சு? நீங்க செய்யாத தப்புக்கு கொடுத்துச்சு. இப்போ உலகத்தை எப்படி நியாயம் தீர்ப்பாரு? அவன் தான் அந்த தப்பு செய்யலையே, நான் அவனை நியாயம் தீர்த்தேன், அது வேற. நீங்க ஏன் அவனை நியாயம் தீர்த்தீங்க? அவன் நீங்க செய்யாத தப்புக்கெல்லாம் அவனை நியாயம் தீர்த்திருக்கிறீங்க. அவர்களை அதை நியாயம் தீர்க்கிறது கர்த்தர் பயன்படுத்திக் கொள்வார். எப்பேற்பட்ட ஞானம் பாருங்க, இதான் கர்த்தருடைய ஞானம். அதனாலதான் சொல்றேன், நீங்க போய் உங்க நீதி அவர்கிட்ட சொல்லாதீங்க. நான் இந்த தப்பை நான் செய்யவே இல்லை, இந்த தப்பு நீ செய்யல, இதுக்கு முன்னாடி எவ்வளவு தப்பு செஞ்ச, அதுக்கெல்லாம் ஆண்டவர் அமைதியா இருந்தார்ல, இப்ப அதுக்கான பதிலா இதை கொடுக்குறாரு. அப்பதான் எதிராளி உன்னை குற்றம் சாட்ட முடியாது. எதிராளி குற்றம் சாட்ட வந்தா நீ எப்படி அவனை குற்றம் சாட்டுவ? அவன் தான் அந்த தப்பை செய்யலேன்னு இந்த தப்பை பத்தி ஆண்டவர் பேசுவாரு. ஆனா உனக்கு எனக்கும் பழைய தப்புக்கு ஆண்டவர் மன்னிப்பு கொடுத்துட்டாரு, அந்த சரிக்கட்டுதலை செஞ்சுட்டார். அதனாலதான் நான் பாவம் செய்தேன் அப்படிங்கிறத ரொம்ப பர்ஃபெக்டா ஒத்துக்கிறார் தானியேல். ஆமா ஆமா ஆண்டவரே, நான் இங்க பாவம் செய்யாம இருந்திருக்கலாம், ஆனா அங்க செஞ்சிருப்பேன்ல, எங்கள் பாவங்களை நீர் மன்னி. இப்போ சுத்தமாயிட்டாரு. பாவத்தை அறிக்கை விட்ட உடனே ராஜா என்ன ஆயிட்டாரு? ஓகே ஃபைன், விடுப்பா. இப்போ அடுத்து என்ன? இப்போ சொல்றாரு, உம்மிடத்துல இரக்கங்களும் மன்னிப்பும் உண்டே. அங்க போய் அங்க நிக்கிறாரு பாருங்க, உம்மிடத்துல இரக்கங்களா. இப்போ ராஜாவுடைய மனசு எப்படி இருக்கும் தெரியுமா? நம்பி வந்துட்டாயா, எஸ்தர் வந்து தப்பு தான், ராங் ரூட்டு தான், பர்மிஷன் இல்லாமல் அந்த இடத்துல வந்து நிற்க கூடாது தான், ஆனால் என்னை நம்பி வந்துட்டா, சரி செங்கோலை நீட்டு. ஒரு உலக ராஜாவுக்கே ஒரு இரக்கம் அப்படி இருக்குமானால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ராஜாவுக்கு எவ்வளோ பெரிய இரக்கம் இருக்கும். அவன் பாவி தான், அவன் தப்பு செஞ்சவன் தான். இங்கே நம்ம இங்கே எல்லாருமே அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் காலையில் வந்து நிற்கிறான் அவன், பாவ அறிக்கை செஞ்சு ஸ்தோத்திரம் பண்ணி துதி பண்ணி எல்லாத்தையும் வந்து நிற்கிறான்யா. ஆண்டவரே உம் இடத்துல இரக்கம் மன்னிப்பு இருக்குதேன்னு கேட்குறான். என்ன இல்லை நான் சொல்ல முடியும் அவனுக்கு? ஆமாம், இரக்கம் மன்னிப்பும் என்னிடத்துல உண்டு ஆண்டவர் சொல்றாரு. உடனே அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு. யாரு? இப்போ ராஜா வந்து கூலாகி, சரி என்னிடத்துல இரக்கம் மன்னிப்பு இருக்கு இப்படின்னு சொன்ன பிறகுதான் தானியேல் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். என்ன கேட்க வந்தாரோ அதை ஏறெடுக்கிறார். அடுத்து அவர் சொல்றாரு, உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும், உங்களால முடிஞ்சா எங்களை இந்த இக்கட்டிலிருந்து எங்களை விடுதலையாக்கும். இதுதான் கடைசி விண்ணப்பம். இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் போது தன்னுடைய ரிக்வஸ்டேஷனை சொல்லும் போது ராஜா ஆட்டோமேட்டிக்கா சொல்லுவாரு, ஓகே ரைட் ஃபைன், போ, உனக்கு அப்படியே ஆக கடவுது. குஷ்டரோகி ஊருக்குள்ள வரக்கூடாது நியாயப்பிரமாணம் படி, ஆனா என்னை தேடி வந்துட்டாயா, தாவீதின் மைந்தனே, தாவீதின் குமாரனேன்னு கத்துனாயா அவன். அவன் தேடி ஊருக்குள்ள வந்திருக்கான், உயிரை பணைய வச்சு வந்துட்டாயா. எஸ்தர் உயிரை பணைய வச்சு வந்தாங்க. ஒரு குஷ்டரோகி குவாரண்டைன்ல இருக்கிற ஒரு உயிரை பணைய வச்சு உள்ள வந்துட்டாரு. இப்ப ராஜா பிரமாணத்தை கொடுத்த ராஜாவே இங்க நிக்கிறாரு. குஷ்டரோகி ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு பிரமாணத்தை கொடுத்தவர் நிக்கிறாரு. இப்ப ஆனா கேட்டவன் அவன் உயிரை பணைய வச்சு வந்துட்டான். என்னையா வேணும்? என்னை கொஞ்சம் சுத்தமாக்கி கொடுங்க. போ சுத்தமாகு. எப்படிங்க நியாயப்பிரமாணம்? அதெல்லாம் பேசாதையா, அது ஓய்வு நாள், அதை பத்திலாம் நீ எதுவும் பேசாதையா. ஏன்? அவன் உயிரை பணைய வச்சு என்கிட்ட வந்து நின்ட்டான், கையை நீட்டிட்டான், அவன் விசுவாச அறிக்கை பண்ணிட்டான், உங்களால முடியும்னு நம்பி நான் வந்துட்டேன், எனக்கு நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு இருக்கு. அவன் விசுவாசி வந்து நின்ட்டான். இதுக்கு மேல அவனுக்கு நான் எப்படி பதில் செய்யாம இருப்பேன்? இதுதான் கர்த்தரிடத்திலிருந்து ப்ரொசீஜர், அவருடைய பதிலை பெற்றுக்கொள்ளுகிற விதம். ஒரு ப்ரேயருக்குள்ள இத்தனையும் இருக்கணுங்க. ஒரு ப்ரேயருக்குள்ள இந்த கான்செப்டில் இதுதான் ப்ரேயர் நடத்துகிற முறை. இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன். 23வது வசனம், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இந்த ப்ரொசீஜர்ல வந்து தானியேல் அப்படி முழங்கால் போடுறான். போட்ட உடனே வசனம் சொல்லுது, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. உன் ப்ரேயர் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கும் போதே கட்டளை எங்கேருந்து வரும்? ராஜா கிட்ட இருந்து வரும். அப்படி ப்ரேயர் பண்ண தொடங்கும் போதே உடனே சாங்ஷன், சரி போ, ஓகே ரைட். எஸ்தர் அந்த கோலை தொட்ட உடனே உனக்கு என்ன வேண்டும்? எங்கள் வீட்டுக்கு நீங்கள் சாப்பிட வரணும், ஓகே ரைட் போகலாம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இவ்வளோ அலங்காரமும் இவ்வளோ ப்ரொசீஜரோட வரும்போது கான்வர்சேஷன் எவ்வளோ நேரம்? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் கான்வர்சேஷன். அதான் சொல்கிறேன், ஜபத்தில் போய் நம்ம கத்தி கதறி அழுது கேட்கறது அது ஒரு ப்ரொசீஜர். அழுது, ஏன்னா நம்முடைய பாரம், நம்முடைய இருதயத்தின் பாரத்தை வந்து நம்ம ஊத்துறோம், அந்த இடத்துல லைட் ஆகுது. நான் அப்படி எப்பயுமே சொல்லுவேன், நான் வந்து ஆண்டவரை 18வது வயசில் ஏற்றுக்கொண்டேன். எனக்கு இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 29 வருஷமாக ஆண்டவர் கூட நடக்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறார். இந்த 29 வருஷத்தில் இங்கே யாருமே எனக்கு தெரிஞ்சு அப்படியே பவுல் மாதிரி ஸ்ட்ராங்காலாம் இல்லை. எத்தனையோ பலகீனங்கள், எத்தனையோ வேதனைகள், ஊழியத்தின் பாதையில் நம்மளை ஒழிச்சு கட்டுறதுக்கு எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ மனபாரங்கள், எத்தனையோ தேவைகள், குறைவுகள் எல்லாம் வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கும். ஒவ்வொன்றும் வரும்போதும் எனக்கு வேறு வழியே தெரியாது, அப்படியே பிளைண்டாக இருக்கும். நேராக போய் தேவ சமூகத்தில் தான் உட்காருவேன். விவரம் புரியாத காலத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் ஜபத்தில் போய் உட்காரும் போது சட்டையெல்லாம் கிழிச்ச காலம் இருக்குது. அப்படியே துக்கத்தில், ஆண்டவரே இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை ஆக்குங்கப்பா, என்னால் இதுலேருந்து மீண்டு வர முடியலன்னு சொல்லி சட்டையை கிழிச்ச காலம்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் போக போக தேவ சமூகத்தில் விழுது அழுது ஜெபம் பண்ணுறதுக்கு கர்த்தர் கிருபை பாராட்டினார். அதையும் தாண்டி போக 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 இந்த ப்ரொசீஜர் ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். இது எப்படி தெரியுமா? ராஜாவின் இடத்துல போய் வாங்குற மாதிரி போய் எல்லாத்தையும் ஒரு தடவை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆவியானவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். ஒரு நல்ல ஒரு துதி பாடலை நீ பாடிக்கிட்டே இருன்னு சொன்னார். உணர்த்திக்கிட்டே இருந்தார். நான் பாடிக்கிட்டே இருந்தேன், பாடிக்கிட்டே இருந்தேன். அடுத்து ஆவியானவர் பற்பல பாஷைகளில் பேச வச்சார், அந்நிய பாஷைகளில் பேச வச்சார். அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது லிட்ரலாக ஆவியானவர் சொல்றாரு, தேவன் நீ ஏறெடுக்க போற விண்ணப்பத்துக்கு செவிசாய்க்க தயாரா இருக்கிறாரு, இப்போ அந்த விண்ணப்பத்தை ஏறெடுன்னாரு. நான் சொல்லுவேன், அது ஒரு மிக முக்கியமான விஷயம். நான் அப்படி ஆக்சுவலாக அதை நினைச்சு போல, நான் ஜெபம் பண்ண தான் போனேன். ஜெப நேரத்தில் ஆவியானவர் உணர்த்தினார், இந்த ஜெப குறிப்பை இப்போ வெய்யின்னு. வச்ச உடனே எனக்குள்ள ஒரு நிச்சயம் கிடைச்சிச்சு, ஒரு கட்டளை பிறந்த மாதிரி இருந்துச்சு.
நீ வேண்டிக் கொண்டது உனக்கு ஆயிற்று அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. அன்னிலேருந்து பார்க்குறேன், கர்த்தர் சொன்ன விஷயங்கள் எனக்கு ஆண்டவர் தரிசனத்தில் கொடுத்தது எல்லாம் நிறைவேற தொடங்கியது, என் கண்கள் காணும்படி. நான் அதை தான் சொல்ல வரேன். அந்த ஜெப அனுபவத்தில் அந்த ராஜாவுடைய கட்டளையை வாங்குற வரைக்கும் கர்த்தர் நமக்கு அதை நியமித்து கொடுப்பார். அப்போ இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ப்ரேயரில் ஃபாலோ பண்ணும்போது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நான் ஆண்டவர்கிட்ட போங்க. முதல்ல கர்த்தரை நல்லா துதிங்க, அப்புறம் நான் பாவிங்கிறத ஒத்துக்கோங்க, கிளீனைஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறமா விசுவாச அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரே உம்மிடத்துல இரக்கங்களும் மன்னிப்பும் உண்டே அப்பான்னு சொல்லுங்க. கடைசியா உங்களுடைய விண்ணப்பத்தை ஏறிடுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. கர்த்தர் சொல்லுவார், நீ வேண்டிக் கொள்ளும் போதே கட்டளை வெளிப்பட்டது. ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க அப்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கலனா இந்த மாதிரி ஒரு பிரேயரை ஏறெடுங்க. உங்கள் ஜெபங்களுக்கு கர்த்தர் நிச்சயம் பதில் கொடுப்பார். நம்ம ஜெபம் பண்ண போறோம். எல்லா கண்களை மூடுவோம் தேவ சமூகத்துல. சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, நாங்கள் பாவம் செய்து உம்மை விட்டு தூரமாய் போனோம் ஆண்டவரே. எங்கள் அக்கிரமங்களை உமக்கும் எமக்கும் நடுவிலே மதில் சுவராக நின்றது ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துக்கு வரக்கூடாதபடிக்கு நாங்கள் தூர போனோம் ஆண்டவரே. ஒரு விசை உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து உம் அண்டையில எங்களை சேர்த்து கொண்ட தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்களுக்கும் மன்னிப்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்த்தவர்களை ஒரு நாளும் நீர் தூர தள்ளினதே இல்லை ஆண்டவரே. ஒரு விசை மாத்திரம் அல்ல, ஒரு நாளைக்கு 7-70 தடவை மன்னிக்க நீர் வல்லமையுள்ளவராக இருந்தீரப்பா. உம்முடைய மன்னிப்பு தான் எங்களை இன்னைக்கு நிற்க வச்சிருக்குது ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தாவே, இப்பொழுதும் இங்கே ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருத்தரும் இப்படிப்பட்ட ஒரு ஜெப அனுபவத்தை பெற்றுக்கொள்ள, ஒவ்வொருத்தரும் இப்படி ஜெப ஆவியினால் நிரம்ப, ஒவ்வொருத்தரும் இடத்துல இருந்து என் பிரியமான புருஷனை என்று சாட்சியை பெற்றுக்கொள்ள, ஒவ்வொருத்தரும் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே கட்டளை பிறக்க, பரலோகத்திலிருந்து சத்தத்தை கேட்க, ஆண்டவரே அவர்களுக்குரிய தூதர்கள் வந்து அந்த பதிலை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க, உள்ளுக்குள் இருக்கிற ஆவியானவர் அந்த பதிலை வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோட விண்ணப்பங்களை ஏறெடுத்து பதிலை பெற்றுக் கொடுக்க கர்த்தர் கிருபை தருவீராக. ஆண்டவரே, நாங்கள் இந்த ஜெப ஆவியிலையும் ஜெப அனுபவத்திலையும் இன்னும் அதிக அதிகமாய் வளர கர்த்தர் கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்தால் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.